பெரிய கூட்டம் ஒன்று இருக்குடா, மறந்துடாத. பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் இருக்கு. மாபெரும் எழுச்சி மிக்க கூட்டத்தை போடுறோம், பெரியாரை போற்றுவோம். சிரிக்காத, உண்மையிலே நடத்துறேன். இந்த ஆறு மாசத்துல என் ஆட்டத்தை அவங்க கட்டுப்படுத்திட்டாங்கன்னா பார்த்துக்க. கையில் காலில் கழுத்தில் எல்லாத்துலேயும் சலங்கை கட்டி ஆட வேண்டியதான். ஆமாம், ஒரு கன்னடன் சொல்கிறான், அவனை சொல்கிறான், என்ன சொல்கிறான்? ஒரு கன்னடன் என்ன சொல்கிறான்? எங்கள் எங்கள் ஆள் தான், எங்கள் கன்னடம் தான் உங்களுக்கு தந்தையாக இருக்கான் அப்படின்னா தமிழை எங்களுக்கு எங்களுடைய எங்கள் தந்தையை தான் ஏற்றிருக்குதுங்கிறப்ப. இவர்களை போல ஒரு ஏமாற்றுக்காரர்கள் பொய் புரட்டை கட்டமைத்தவர்கள் உண்டா? உண்டா? ஐயா கருணாநிதி அவர்கள் பிறந்த தினத்தை செம்மொழி நாள் என்று கொண்டாடுகிறார். செம்மொழிக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? அவர்தான் செம்மொழியாக ஆக்கினார். அவர்தான் செம் என் மொழி செம்மொழியாக இருந்ததா? நீங்கள் செம்மொழி என்று சொன்னதால் செம்மொழியா ஆனதா? இதான் கேள்வி. எப்படி இது? பெரியார் என்கிற ஒரு இந்த ராமசாமி ஐயா அவர்கள் சாதித்தது, இந்த திராவிடர்கள் சாதித்தது ஒன்றே ஒன்றுதான். என் உடன் பிறந்தானே அவர்கள் சாதி ஒழிப்பு அம்பக், அவர்கள் சமூக நீதி வெட்டி பொய், அவர்களுடைய பெண்ணிய உரிமை ஏமாற்று, எல்லாமே ஏமாற்று. அவர்கள் சாதித்தது ஒன்றே ஒன்றில்தான், தமிழ் சனியனை விட்டு ஒளி ஒழித்தார். தமிழோடு ஆங்கிலம் கலந்து கலந்து பேசு பேசி அழிந்தார். ஆனால் என் அன்பு உடன் பிறந்தார்களே, பேரன்பு மிக்க பெற்றோர்களே, தமிழ் படித்தால் பிச்சை எடுக்க கூட லாய்க்கில்லை என்று சொன்னவர் வாழ்நாள் முழுக்க தமிழிலே பேசி பிச்சை எடுத்தார் என்பதுதான் வரலாற்றில் மிகப்பெரிய உண்மை. தமிழ் சனியன் விட்டு ஒழியுங்கள் என்றார்கள். அதனால் பிரபாகரன் மகன் அந்த சனியனை ஒழிப்பதை இலக்கென்று முடிவெடுத்தேன். ஐநூத்தி நாற்பது கோடிக்கு இங்கே அதற்கு இதற்கு செம்மொழி நாள் எல்லாவற்றையும் அவர் பெயரை தள்ளி தள்ளி ஒரு வருங்கால தலைமுறை இவர்தான் எல்லாம் போல இருக்கு. இப்படித்தானடா என் உடன் பிறந்தானே இந்த பொது பித்தியிலே இவே ராமசாமியை கட்டமைத்தான். படித்ததா அவரால் தான். அவன் சொல்றான், அது பயிற்சியெல்லாம் சீமான் எடுக்க வேண்டியதில்லை. பெரியார் மட்டும் இல்லை என்றால் அவர் பணையேறி கொண்டதார். உங்க அப்பா இது பண்ணிட்டு இருந்திருப்பானாடா, நான் பணையேறினாடா டேய் டேய் அயோக்கிய பேல. பெரியார் என்ன பண்ணியிருப்பார், என்ன பண்ணி இருந்திருப்பாரு? சரி, நான் பணையேறிட்டு இருந்திருப்பேன். இந்த கருணாநிதி அவர் மக்கள் என்ன பண்ணிட்டு இருந்திருப்பாங்க? ஏய் என்னடா அப்படின்னு நினச்சி பேசிட்டுக்கிறிய? இந்த முன்னாடி நிற்கிற பேர்லாம் சும்ப பயலுக, இதே க கேவலம் கட்டவன் நினச்சித்திர நீ என்ன? அறிவில் சிறந்த தலைமுறை ஒன்று வெகுண்டு எழுந்து வருது என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு பேசு. பெரியாருக்கு என் கல்விக்கு என்னடா சம்பந்தம் இருக்கு? பெரியார் வந்து படிக்க வச்சு புடுங்கினது என்னடா? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி. என்னடா பெரியாரு? பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொல்ல வடதிசை கங்கையும் இமயமும் கொண்டு தென் திசை வா தென் திசை ஆண்ட தென்னவன் வாலி என்று என்னுடைய சிலப்பதிகாரம் பாடுகிறது.
சோழ நாட்டிலே பிறந்து பாண்டிய நாட்டிலே இறந்து சேர நாட்டிலே தெய்வமாகி போன மூதாட்டி எங்கள் கண்ணகி பெருமாட்டி, காப்பிய நாயகி. மக்களாட்சி காலத்திலே சட்டசபையிலே பேச முடியவில்லை, கருத்தை நிராகரிக்கிறார்கள் வெளிநடப்பு. பாண்டியன் அவையிலே, பாண்டிய நெடுஞ்செழியன் அவையிலே மன்னராட்சி காலத்திலே ஒரு குடிமகள், சாதாரண மகள் அவைக்குள்ளே நுழைந்து கால் சிலம்பை உடைத்து நீதியை நிலைநாட்டுகிற ஜனநாயகத்தை வைத்திருந்தான் பாண்டிய நெடுஞ்செழியன் என்று சிலப்பதிகாரம் பாடுகிறது. என்னுடைய இனப்பெருமையை சொல்கிறது. என்ன இருக்கட்டுமடா, அது என் தாய்மொழி தமிழிலே எழுதப்பட்டிருக்கிறது, என் தமிழை பாடுகிறது. அதை விபச்சாரி கதை என்று சொல்கிறார் ராமசாமி ஐயா. உலகத்தில் இது போன்ற ஒரு மானுட நன்னறி எந்த மொழியிலும் இல்லை என்று உலக பேரறிஞன் ஆல்பர்ட் சுவிசர் உட்பட எல்லாரும் போற்றுகிறான். அந்த மறைந்த மாமகன் வள்ளுவ பேராசனை பேரறிஞனை பெருமகனாரை ஆரிய அடிமை என்று தூற்றுகிறார். திருக்குறளை மலம் என்று தூற்றுகிறார். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு தொன்மை இலக்கண நூலை பகுத்து வகுத்து தந்த என் முன்னோன் தொல்காப்பியன், அவன்தான் எங்களுக்கு மூத்தவன் என்று நாங்கள் எல்லாம் போற்றிக் கொண்டிருக்கிற நிலையில் நிலையிலே அவன் சொல்லுகிறான் தொல்காப்பியத்திலே என்பனார் புலவர் என்று நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் பதிவு செய்கிறான். எனக்கு முன்பே பல பேர் இருந்திருக்காண்டாங்கிறான். என் தொல்காப்பியனுக்கும் என் வள்ளுவனுக்கும் என் இளங்கோவனுக்கும் என் கம்பனுக்கும் சீர்த்தலை சாத்தனாருக்கும் பெண்பார் புலவர்கள் எங்கள் ஐயா சொன்னது போல ஔவைக்கும் காரைக்கால் அம்மையாருக்கும் தமிழ் படிப்பித்த ஆசிரியர் பெருமகன் யாரடா? யார்? அவனையெல்லாம் உங்க பெரியார் தான் படிக்க வச்சாரடா. படிக்க வைத்தவன் எங்கள் தாத்தன் காமராஜர். குடிக்க வைத்து நாட்டை சீரழித்தவர்கள் திராவிட திருடர்கள். நீ ஐஏஎஸ் ஆயிருப்பியா, நீ ஐபிஎஸ் ஆயிருப்பியா, இவன் தான் அகாடமி வச்சு எங்களை படிக்க வச்சான். டேய் நீ வாடா. திராவிட பெருந்தகை சுப சோரபாண்டியன் என்ற வரலாற்று பேரறிஞர் பேசுகிறார். காதல்ல என்னங்க கள்ள காதல், நல்ல காதல், எல்லாம் நல்ல காதல் தான். அதை திருமணம் கடந்த உறவு என்று சொல்ல வேண்டும். ஏன் என் பொண்டாட்டிக்கு வயசாகி போச்சு யாரும் பார்க்க மாட்டான்னா இந்த மாதிரி சொல்லி அது திருமணம் கடந்த உறவு. எப்படி இருக்கு, எப்படி இருக்கு? இதாண்டா பெரியார் பெற்றுக் கொடுத்த பெண்ணிய உரிமையே. பைத்தியக்கார பல தாலி ஆறு தாலி ஆறு அடிமை சங்கிலி, அதான்டா அவன் கடைப்பிடிக்கிறான். குடிக்க வச்சு பல லட்சக்கணக்கான பொம்பளை தாலி அறுத்து தெருவில் விட்டுருக்கான். பாருப்பா பாரு, கற்பப்பையாறு கற்பப்பையாறு, இதெல்லாம் முற்போக்காடா டேய், முற்போக்காடா வைத்தியக்கரப்பு. எத்தனை திராவிட திருவாளர்கள் கருணாநிதி ஐயா அத்தனை மனைவி கட்டினார்ல, எத்தனை கற்பப்பையாடா இருத்தாரு சொல்றா. வீரமணி ஐயா வீரமணி ஐயா பிள்ளைகளுக்கெல்லாம் கற்பப்பையா மருமகளுக்கு இல்லை பேத்திக்கு இல்லை மனைவிக்கு? ஏய் பதில் சொல்லுங்கடா. பிச்சைக்கார.
எதையாவது பேசிடப்ப. முருகா முருகா மன்னிச்சுக்கு முருகா, கோபப்படாத. நீ நீ வந்து என்னை மானரோசம் இல்லாத ஈனப்பயலாக படுத்திருக்கணும். நீ எதுக்கு இதெல்லாம் வச்சா? நீ ஏய் நான் உனக்கும் சத்தம் பேசிட்டுருக்கேன், பார்த்து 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 பார்த்துக்க பார்த்துக்க. காலங்காலமாக இப்படி சொல்லி நம்மளை ஏமாத்தி இவர்கள் தான் தொடங்கினார்கள். என் உயிருக்குயிரானவர்களே, தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றார்கள், தமிழ் முட்டாள்களின் பாசை என்றார்கள், சொன்னவனை தமிழர் தலைவர் என்றார்கள். இப்படி ஒரு இனம், இன உணர்வும் மான உணர்வும் கெட்ட ஒரு இனம் உலக வரலாற்றில் உண்டா என்பதை நீ உனக்கு நீயே கேட்டுப்பார். எவன் ஏற்பான்? ஆரியத்திற்கு எதிரான திராவிடம், ஆரியத்துக்கு எதிரான திராவிடம், இந்த பூச்சாண்டி புழுகை இவர்கள் எத்தனை நாளைக்கு பேசுவார்கள்? ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் உண்டே ஒழிய திராவிட சனியனோ செழியனோ இங்க ஒருத்தனும் கிடையாது. எவன் இருக்காங்க? எங்க ஐயா சொன்னதான் திருப்பி சொல்றதுக்கு. இருபத்தி ஆறு தேர்தலிலே திராவிடனுக்கு தலைமுழுக்கு செய்யலை, நம்ம வாழ்ந்து பயனில்லை. வெறி கொண்டு ஒவ்வொரு மான தமிழ் பிள்ளை, நல்ல தமிழ் தாய்க்கும் தகு தமிழ் தமிழ் தகப்பனுக்கு பிறந்த மக்கள், மான தமிழச்சி மாறிலே பால் குடித்து வளர்ந்த பிள்ளைகள் இனமானமும் தன்மானமும் கொண்டு கிளர்ந்து எழவில்லை என்றால், விழிப்புற்று எழவில்லை என்றால் வீழ்ந்த பேரினத்தை எழுப்புவது என்பது கடினம். இவன் கணக்கெடுக்கிறான்லடா, நாற்பது விழுக்காடு திமுகவுக்கு வருதுன்னு வருது இல்ல, அப்புறம் என்ன மாயத்துக்கடா ஓட்டு காசு கொடுக்குறடா? டே டே அயோக்கிய பேல, அப்புறம் புடுங்கிறதுக்காடா காசு கொடுக்குறடா? ஏண்டா நாற்பது விழுக்காடு வர்றேன்னு சொன்ன பிறகு நீ ஓட்டு காசு கொடுக்குற, அந்த சர்வே எடுத்தவனுக்கு காசு கொடுக்காம எடுத்திருப்பானாடா அவன்? அவன் கை காசு போட்டு சர்வே எடுக்க வேணா பண்ணையார் மகனாடா, இல்லை ஜமீன் திவானாடா, பிச்சைக்கார பயல்களா? அவனுக்கு இவ்வளோ வருது, இவனுக்கு அவ்வளோ வருது, எங்கிருந்துடா வருது? திமுக வரும். ஏன் வரணும்? ஏன்டா வரணும்? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா பத்து லட்சம் கொடுக்குறான், அதனால வரணுமா? லட்சம் பிரச்சனை இருக்கு, இதுல மறுபடியும் வரணும். ஏன் ரெண்டு லட்சம் ஆக்கிறதுக்கு? டேய் உண்மையிலே மூளை இருக்கா? சிந்திக்கிறியா? மூன்று நிதி ஆயோக்க கூட்டத்துக்கு ஆ வர முடியாது. ம் போட்டார் ஈடி, ஓடி வாரேன் மோடி, மோடி வாரேன் ஓடி. அங்கே போய் சரியா தீந்தாரும் தீந்தாரும் சேர்ந்தார். யார் பக்கத்தில்? சந்திரபாபு நாயுடு. ஏன் இவருக்கு அவருக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன், இப்படி நிற்கிறாப்புல மாலு.
அப்பா படிக்காத பள்ளிக்கூடத்து பிள்ளையை கூட்டி போகும்போது அப்பா பேசும்போது நம்ம இப்படியே நிற்போம். ஏதோ பண்ண தெரியாமல் பண்ணிட்டாங்க, ஒரு தடவை மன்னிச்சு விடுங்க ஐயா, நான் கூட வீட்டில் போய் கண்டித்து வைக்கிறேன் ஐயா, நீங்கள் கொஞ்சம் இந்த ஒரு வாட்டி ஒரு வாட்டி சேர்த்துக்கிறீங்க ஐயா, ஐயா ஏதோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, பாவப்பட்ட ஆளாக இருக்குது, ஏழை குடும்பமாக இருக்குது, உங்கள் முகத்துக்காக ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன் அப்படின்னு. ஐயா எப்படியாவது விடுதலை பண்ணுங்கய்யா, எப்படியாவது விடுவீங்கய்யா. எதை நிதியவா? இல்லைங்கய்யா, உதய நிதியையா, இது ரிலீஸ் பண்ணுங்க, விடுவீங்கய்யா. அங்கே போய் எங்கள் ஊரில் மாட்டு தரகு பத்திரிக்கைடா, நான் சந்தைக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அப்பா பெரியப்பாலாம் கூட்டி போவாங்க இளையாங்குடி சந்தைக்கு. எங்கள் அப்பா என்ன எங்கள் பெரியப்பா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது, கையை உள்ளே போட்டு துண்டை மூடிடுவாங்க. என்னன்னா அப்புறமா தான் சொன்னார், இந்த விரலை தொட்டா ஐநூறுரூவா, இந்த தொட்டா இந்த லேசா, இந்த இதை பிடிச்சா ஆயிரம்டா. விலை வெளியாளுக்கு தெரிஞ்சிடப்படாத, உள்ளே கையை பிசைஞ்சுக்கிட்டு அப்படி மோடியும் அவரும். ஏய் நான் சொல்கிறேன்னு கைதடிச்சிருக்கிற இருக்கா இல்லையா? அப்போ அவன் பொய் பேசுகிறேன்றான், அதுக்கு ஒரு வழக்கப்பட்டான்னு போடுவேன் பாரு. ஏ இருக்கா இல்லையா? அங்கே அப்படியே வந்துட்டு வெளியில் வந்து நிதி தரவில்லை, வாத்தியாருக்கு எப்படி சம்பளம் கொடுக்கிறது, ஒரு நலத்திட்டம் நிறைவேற்ற முடியவில்லை, அவர்கள் வந்து விடுவார்கள், அவர்கள் வந்து விடுவார்கள். யோ அவன் எங்கே வந்தான்? நீ தான் போய் போயிட்டு வரப்ப அவன் எங்கே வந்தான்? சும்மா ஏதாவது பேச்சு.